ஓம் குருவாழ்க, ஓம் குருவே துணை, ஓம் குருவே எல்லாம், ஓம் குருவே போற்றி, ஓம் குருவே சரணம். இந்த நிகழ்விற்கு நமது யாகத்திலே வந்து எழுந்தருளியுள்ள அனைத்து வகையான அம்மை அப்பன்களுக்கும் தாத்தாக்கள் ஆத்தாக்களுக்கும் நமது அடியார்கள் அனுதினமும் வேண்டி இந்த தமிழர் சமய மறுமலர்ச்சி மாநாட்டிற்கு அறிவிப்பு விடுத்து அழைத்த அனைத்து கடவுளர்களுக்கும் விண்ணுலக கடவுளர்களுக்கும் நமது சன்னிதானம் பெற்ற பட்டம் பெற்ற அனைத்து அடியாருடைய சன்னிதான தெய்வங்களையும் சித்தி செய்த தெய்வங்களையும் வாழ்த்தி வணங்குகின்றோம். தமிழர் மரபிலே கடவுள் வாழ்த்து என்று இருக்கின்றது. எந்த ஒரு சமயத்திலும் இல்லாத ஒரு தனிப்பெரும் பெருமை கடவுளுக்கும் வாழ்த்து சொல்லக்கூடிய, கடவுளே நீ வாழ்க என்று சொல்லக்கூடிய ஒரு மரபு தமிழர் மரபு. ஆகிய அந்த மரபிலே நாம் அனைவரும் நமது கடவுளுக்கு வாழ்த்தையும் வணக்கத்தையும் சொல்லி இந்த மாநாட்டிற்கு வருகை தந்திட்ட நமது பேரூர் ஆதீனம் தவத்திரு சாந்தலிங்க மருதாசல அடிகளார், இந்து சமய அறநிலைத்துறையின் உயர்நிலை குழு உறுப்பினர், இந்த கொங்கு மண்டலத்திலே பல தமிழ் முறை சடங்கியல்களையும் திருமணங்களையும் திருமுழுக்காட்டையும் நிகழ்த்தியவர், 10,000த்திற்கும் மேற்பட்ட குடமுழுக்கை நிகழ்த்திய ஒரு மாபெரும் சாதனையாளர். அவரை வாழ்த்தி வரவேற்பதிலே மிகவும் மகிழ்ச்சி பெறுகின்றோம். இந்த மாநாட்டிற்கு வருகை தந்திருக்கின்ற காமாட்சிபுர ஆதீனம் 51வது சக்திபீடம் 2வது குருமகா சன்னிதானம் சாக்தஸ்ரீ பஞ்சலிங்கேஸ்வர சுவாமிகளையும் வாழ்த்தி வணங்குகின்றோம். அவர் தமிழ் மொழியிலே தமிழ் மரபிலே சமயத்துறையில் உள்ள அனைத்து வழிபாடுகளையும் நிகழ்த்த வேண்டும் என்று மிகவும் முன்னேற்பாடுகளை எடுத்துக் கொண்டிருக்கின்றார். அவர்களை இங்கு வரவேற்பதிலே மிகவும் மகிழ்ச்சி பெறுகின்றோம். மேலும் நாம் இந்த தமிழர் சமய மறுமலர்ச்சி மாநாடு என்பதை குலதெய்வம், குடும்ப ஆண்டவர் வழிபாடு என்று நினைத்து நாம் முதன் முதலே ஆதிபராசக்தி சித்தர் பீடம் அம்மா பங்கார் அடிகளார் புதல்வர் ஆன்மீக செல்வர் கோப்பா செந்தில்குமார் ஐயா அவர்களை முதலிலே கண்டு அவரிடம் இந்த மாநாடு பற்றிய ஒரு நிகழ்வை அவரிடம் பேசினோம். அவர் உடனடியாக இதற்கு நாம் ஒத்துழைப்பு நல்குகின்றோம் என்பது மட்டும் இல்லாமல் நாம் அனைவரும் இணைந்து செயல்பட்டு சித்த நெறி எனும் சீவ நெறியாம் என்ற சைவ நெறியை தமிழ் மொழி மந்திரங்களை உலகெங்கும் பரப்பிடல் வேண்டும் என்று நம்மிடம் கூறினார். அவர் காணொளி வாயிலாக நமக்கு வாழ்த்துரை வழங்குவார். மேலும் சித்தர் போகர் புலிப்பாணி ஆதீனம் ஐயா அவர்களையும் அழைத்தோம். மேலும் திரு உலகச் சிவனடியார்களின் மாநில தலைவர் அருள்மிகு ராஜசேகர் சாமியார் அவர்களையும் சாமிகளையும் அழைத்தோம். மதியத்திலே வரக்கூடிகின்ற அருள்மிகு சிரவை ஆதீனம் கோமரகுருபதி சாமிகள் கௌமார மடகலை அவர்களும் வருகை தர உள்ளார்கள். அனைவரையும் வாழ்த்தி வரவேற்கின்றோம். மேலும் இந்த மாநாட்டிற்கு வருகை தந்துள்ள நமது 12வது 15 சித்தர் பீடாதிரி அவர்களுடைய குருவழி வாரிசுகளான அனைவரையும், சித்தர்களையும் சன்னிதானங்களையும் சித்தர் அடியான்கள் அடியாள்கள் அடியார்கள் அனைவரையும் வாழ்த்தி வணங்கி வரவேற்கின்றோம். மேலும் இந்த நமது தமிழர் சமய மறுமலர்ச்சி மாநாடுக்கு நல்ல வரவேற்பை தந்து காணொலியிலே இதை கண்டு கொண்டிருக்கின்ற அனைத்து பொதுமக்களுக்கும் அடியார்களுக்கும் நாம் வரவேற்பை நல்குகின்றோம். இந்த மாநாடு ஏன் நடத்தப்படுகிறது? தமிழர் சமய மறுமலர்ச்சி மாநாடு எதற்காக இப்பொழுது நிகழ்த்தப்பட வேண்டும்? தமிழருடைய சமயத்தை பற்றி எடுத்து விளக்கி உரைக்க வேண்டிய அவசர அவசிய நிலை நமக்கு ஏற்பட்டுள்ளது. ஒரு தாய் பசு தன் கன்றை உய்த்து உணர்ந்து போத நமது தமிழர்கள் தமது சமயம் எது என்று கண்டறிய முடியாத வண்ணம் நமது நாட்டிலே மதத்துறையிலே கால வேகத்தாலும் மாற்று மத வேகத்தாலும் மாற்று நாட்டினருடைய இனத்தவருடைய ஊடுருவலாலும் கற்பனை கதைகளும் கட்டுக்கதைகளும் பகுத்தறிவுக்கு உட்படாத கருத்துகளும் நமது தமிழருடைய சமயத்திலே உட்கலந்து விட்டதால் நாம் நமது தமிழரின் மதம் என்ன என்று புரியாத வண்ணம் இருக்கின்றோம். இதையும் நாம் விளக்கி உரைக்க வேண்டும் என்பதற்காக நாம் இந்த கருத்தரங்குகளையும் மாநாடுகளையும் நிகழ்த்துகின்றோம். கால சித்தர்கள் மானுட வாழ்வின் உணர்வுகளையும் வலிமைகளையும் செயல் ஆற்றல்களையும் சிந்தனை ஆர்வங்களையும் நெஞ்சில் உள்ள ஆசைகளை புனிதப்படுத்தி இனிமைப்படுத்திட மனிதன் பண்புள்ள மனிதனாக, பதப்படுத்தப்பட்ட மனிதனாக, செம்மையான மனம் உள்ள மனிதனாக மாற்றுவதற்கு உருவாக்கி தந்ததுதான் சித்தநெறி என்கின்ற தத்துவம். மனிதனே புனித வாழ்வாக வாழ வேண்டும் என்பதற்காக உருவாக்கப்பட்டதுதான் சித்தநெறி. இந்த சித்தநெறியின் இறை கொள்கையும் கடவுட்கொள்கைதான் தமிழருடைய இறை கொள்கை. இந்த இறை கொள்கையின் அடிப்படையிலே பிறந்ததுதான் தமிழருடைய வழிபாட்டு முறைகள், தமிழருடைய சடங்கியல்கள், தமிழருடைய அனைத்து சமயம் சார்ந்த வழிபாட்டு முறைகளாகும். ஆனால் இவையெல்லாம் மாறிவிட்டு இப்பொழுது நமது சமயத்திலே பல நமது இனத்திலே குடியேறி வந்த மற்றவர்கள் வாழ்வு பெற்ற போது தங்களுடைய நிலையான வாழ்வு இங்கு இருக்க வேண்டும் என்பதற்காக நமது சமயத்திலே பல ஊடுருவலை செய்து நமது தமிழ் மொழி சடங்கியல்களும் தமிழ் மொழி வழிபாடுகளும் குறைந்து கொண்டே வந்துவிட்டது. அதை மீட்டெடுக்கும் பணி அனைத்து தமிழ் மொழியை உள்ள அனைத்து ஆதீனங்களும் கடமையாகும். அதை ஒட்டி இந்த மாநாடும் நிகழ்த்தப்படுகிறது. இதில் நாம் சித்தநெறி கலை களஞ்சியம் என்ற ஒரு புத்தகத்தை வெளியிடப் போகின்றோம். அந்த புத்தகமானது அனைத்து மக்களும் எளிமையான முறையிலே சித்தநெறியை புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக வெளியிடப்படுகிறது. மேலும் நமது தமிழக மக்கள் தமிழ் மொழியிலே உள்ள நமது சமயத்தை பற்றியும் நமது மதத்தை பற்றியும் எந்த விதமான அறிவும், அதாவது கல்வி அறிவும் இல்லாமல், அதாவது சடங்கியல் மட்டும் திருவிழாக்கள் மட்டும்தான் நமது சமயம் என்று எண்ணிக்கொண்டிருக்கின்றார்கள். அந்த திருவிழாக்கள் சமயங்கள் மட்டுமில்லை, நமது சித்தர்கள் தந்த தத்துவங்களும் அடங்கியுள்ளதான் நமது சமயம் மதம் என்பதை அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக நாம் சித்த நெறியிலே உள்ள, அதாவது சொற்கள் மறைந்தால் நமது பண்பாடு மறைந்துவிடும். ஆகவே தமிழ் மொழியிலே உள்ள தெய்வீக சொற்களை சித்தநெறி அகர முதலி என்ற ஒரு புத்தகத்தை வெளியிடுகின்றோம். அது மட்டும் இல்லாமல் ஒரு தமிழருடைய தடயம் சித்தரையா தையா என்று ஒரு ஆய்வு கட்டுரையும் அறிமுகம் செய்யவிருக்கின்றோம். இந்த மாநாட்டிலே நாம் தமிழர்கள் சித்தநெறி வழங்கிய ஒரு நாட்காட்டி, சித்தநெறி வழங்கும் தமிழர்களுக்கான ஒரு நாட்காட்டியும் வெளியிடுகின்றோம். மற்றும் பல புத்தகங்களை நாம் மின்னூல்களாக வெளியிட்டு மக்கள் அனைவரும் அதை பதிவிறக்கம் செய்து மிக எளிமையாக படித்து உணர வேண்டும் என்பதற்காக மின்னூல் கண்காட்சியும் வெளியிட இருக்கின்றோம். ஆகவே அனைவரும் இதிலே கலந்து கொண்டு நமது தமிழருடைய மத அறிவையும் கல்வியும் பெற வேண்டும், அதன் மூலம் அவர்கள் விழிப்புணர்வு பெற வேண்டும் என்பதற்காக இந்த தமிழர் சமய மறுமலர்ச்சி நிகழ்த்தப்படுகிறது. இந்த தமிழர் சமயத்திலே நாம் சொற்களை மறந்தது போல, நமது சடங்கியல்களை மறந்தது போல, குலதெய்வங்களை வழிபாடு மறந்தும் குலதெய்வங்களையும் குடும்ப ஆண்டவர்களையும் மறந்துவிட்டோம். ஆகவே குலதெய்வத்தை பற்றியும் குடும்ப ஆண்டவர்களை பற்றியும் ஒரு கருத்தரங்கம் நிகழ்த்துகின்றோம். மேலும் நாம் இந்த ஞாயிற்றுக்கு வருகின்ற அடுத்த நாள் தமிழருடைய முறையிலே நடக்கின்ற தமிழில் சடங்கியல்கள், குடமுழுக்கள் பற்றி நிகழ்த்த இருக்கின்றோம். அனைவரும் இந்த 2 தினங்கள் முழுமையாக கலந்து கொண்டு இந்த மாநாட்டை சிறப்பிக்க வேண்டும் என்று அன்போடு வேண்டி கேட்டுக்கொள்கின்றோம். மிகவும் நன்றி, வணக்கம்.